ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சூடாமணி வந்து சண்முகத்திட்ட சொல்கிறாங்க, எப்படியாவது ரத்னாவுக்கும் வெங்கடேஷுக்கும் நல்லபடியாக கல்யாணத்தை நடத்திடணும் அப்படிங்கிறாங்க. அப்போ சண்முகம் சொல்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா அப்படிங்கும்போது, இல்லை எனக்கு என்னமோ ரொம்பவே பயமாகவும் பதட்டமாகவும் இருந்துட்டு இருக்குது, இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்துடணும் அப்படிங்கும்போது சண்முகம் சொல்கிறாங்க, நல்லபடியாக இந்த கல்யாணம் நடக்குமா, நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா இந்த கல்யாணத்தை நடத்தக்கூடாது, நீ வந்து எப்படியாவது சண்முகத்தை தீர்த்து கட்டிடணும் அப்படின்னு சவுந்தர பாண்டி வந்து மருதுகிட்ட பேசிட்டு இருக்குதை இசைக்கு கேட்டிருந்தாங்க. இது கேட்டதுமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படியே நீங்க செய்ய போறீங்க, நான் இப்பவுமே எங்க அண்ணன் கிட்ட போய் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லும் போது, இவ்வளவு உயிரோட விடக்கூடாது, இவ்வளவு முதல்ல தீர்த்து கட்டணும் அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து மருதுவை அனுப்பி விடும் போது இசைக்கு வந்து அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு வராங்க. ஆனா ஒரு கட்டத்துல முடியல. முத்துப்பாண்டி வந்து இசைக்கை காப்பாத்தி பார்த்தோம்னா கல்யாண மண்டபத்துக்கு கூட்டிட்டு வந்துருந்தாங்க. இங்க வந்து சண்முகத்துல இந்த விஷயத்தெல்லாம் சொன்னதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சண்முகம் சொல்றாங்க, இது ஒண்ணு நடக்காம நான் வந்து இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி தீருவேன், நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அங்க மருது வந்துருந்தாங்க. மருது வந்து அங்க வந்து பெரிய கலாட்டா சண்டையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அப்ப சண்முகத்தை வந்து நாலஞ்சு ரவுடிங்க பிடிச்சு வச்சிருந்தாங்க. பிடிச்சு வச்சதுமே மருது வந்து கத்தியால குத்துறதுக்காக வரும்போது கரெக்டா வந்து சூடாமணி வந்து தடுத்து நிறுத்திருந்தாங்க. அந்த கத்தி குத்து வந்து சூடாமணி மேல பட்டுருது. அப்படியே அவங்க கீழே விழுந்துருந்தாங்க. இதை பார்த்ததுமே சண்முகம் வந்து வெறி கொண்டு அவங்க வந்து அங்க மருதுவை அடிக்கிறதுக்காக ஓடுதாங்க. மருதுவும் தப்பிச்சு அங்கிருந்து போகும்போது சண்முகம் வந்து மருதுவை பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரிக்கு பண்ணுவேன், எங்க அம்மா இருபது வருஷம் எங்க கூடயே கிடையாது தெரியுமா, செய்யாத தப்புக்காக அவங்க ஜெயில போய் இருந்துட்டு இப்பதான் வந்தாங்க, அவங்க சந்தோஷமான ஒரு நல்ல வாழ்க்கை கூட அவங்க வாழலடா, அவங்க என்னடா தப்பு பண்ணுனாங்க, அவங்களுக்கு போய் இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை நீங்க கொடுத்துருக்கிறீங்களே, நீ எல்லாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சண்முகம் வந்து அவங்கள போட்டு அடிக்கும் போது முத்துப்பாண்டி வந்துருந்தாங்க. முத்துப்பாண்டி வந்ததுமே அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்க மருதுவை வந்து அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போறாங்க. நீ வந்து உடனே எங்க கல்யாண மண்டபத்துக்கு போ அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லவும் சண்முகமும் அங்க இருந்து நேரா வந்து அங்க கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. சூடாமணி வந்து மயக்கத்தோட கிடக்கும் போது உடனே நமக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகலாம் அப்படிங்கும்போது சூடாமணி வந்து கண் முழிச்சிருந்தாங்க. கண் முழிச்சதுமே சொல்றாங்க, இல்ல இல்ல ரத்னாவுக்கு வந்து நல்லபடியா கல்யாணம் நடக்கணும், நான் அதுக்கப்புறமா தான் அங்க இருந்து நான் வருவேன், நான் இல்லைன்னா வரமாட்டேன், அவளோட கல்யாணத்தை நான் பார்க்கணும் அப்படின்னு சூடாமணி சொல்லும் போது அப்ப ரத்னா சொல்றாங்க, இல்லம்மா எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாமா அப்படிங்கிறாங்க. அப்ப சூடாமணி சொல்றாங்க, இல்ல இந்த கல்யாணம் நல்லபடியா நடந்தே ஆகணும், அதனால நீ இப்பவுமே நீ தாலியை கட்டு அப்படின்னு வெங்கடேஷ்கிட்ட சொல்லவும் அப்ப வந்து ரத்னாவும் வெங்கடேஷ் சொல்றாங்க, இல்ல இந்த கல்யாணம் வேண்டாம், ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படிங்கும்போது அப்ப சண்முகமும் சொல்றாங்க, ஆமாம்மா ஃபர்ஸ்ட் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாமா அப்படிங்கிறாங்க. இல்ல சண்முகம், இந்த கல்யாணம் நடந்தே தீரணும், இதை நான் என் கண்ணால பார்க்கணும், எனக்கு இந்த ஒரு சந்தோஷத்தையாவது நீ கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து சண்முகமும் சொல்றாங்க, வெங்கடேஷ் நீ வந்து ரத்னா கழுத்துல தாலியை கட்டுங்க அப்படிங்கிறாங்க. ஆனா ரத்னா சொல்றாங்க, இல்ல எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், இந்த நிலைமையில எனக்கு இந்த கல்யாணம் தேவையே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து சூடாமணி சொல்லியிருந்தாங்க, இந்த கல்யாணம் நடந்தே தீரணும், இல்லைன்னா என் உயிர் இப்பவுமே போயிடும் அப்படிங்கிறாங்க. இதனால வேற வழி இல்லாம ரத்னாவும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாங்க. வெங்கடேஷ் வந்து ரத்னா கழுத்துல அவங்க தாலியை கட்டுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அப்போ சண்முகம் சொல்றாங்க, வாங்க நம்ம இப்பவுமே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிடலாம் அப்படிங்கும்போது அப்போ சூடாமணி சொல்றாங்க, நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனாலும் கூட என்னால் வந்து உயிர் பழைக்க முடியாது சண்முகம் அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சூடாமணி பேசுறதை பார்த்துட்டு வைகுண்டம் சொல்றாங்க, அப்படிலாம் நீ பேசாத சூடாமணி, உன்னை எப்படினாலும் நாங்கள் காப்பாத்திடுவோம், நீ வா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படிங்கும்போது, இல்லைங்க என்னால் முடியாதுங்க, என்னுடைய உயிர் உங்கள் மடியிலே போட்டுங்க, எல்லாரும் என் பக்கத்தில் வாங்க அப்படிங்கும்போது அப்போ வைகுண்டம் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பரணி சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அத்தை அப்படிங்கும்போது பரணியோட அம்மாவும் சொல்கிறாங்க, மதினி உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது மதினி, நீங்கள் நல்லா இருப்பீங்க, சண்முகம் ஃபர்ஸ்ட் சொல்கிறத கேளு, ஹாஸ்பிட்டலுக்கு உங்களுக்கு தூக்கிட்டு போயிடலாம் அப்படிங்கும்போது சண்முகமும் வந்து சூடாமணி வந்து வாங்கம்மா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. சூடாமணி வந்து அப்படியே மயக்கத்தில் விழுந்துருந்தாங்க. அப்போ சூடாமணியை ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க கூட்டிகிட்டு போகும்போது அப்போ டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறாங்க, இல்லை இவங்க ரொம்பவே கிரிட்டிக்கலான சூழ்நிலை இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது பரணி சொல்கிறாங்க, நானும் ஒரு டாக்டர் தான், எப்படியாவது எங்கள் அத்தையை காப்பாற்றியே தீரணும், நானும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எங்கள் அத்தையை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கும்போது, இல்லைம்மா அவங்க ஏற்கனவே வந்து அவங்க பல்ஸ் எல்லாமே வந்து கம்மியாகி போச்சுது, அவங்க உயிர் பொழைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து கஷ்டம்தான், ஏன்னா சொல்ல போனாக்கி பிளட் எல்லாமே வந்து நிறைய போயிருச்சு பாருங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து பரணி வந்து விடாப்பிடியா சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்போ சண்முகம் சொல்றாங்க, எனக்கு என்னமோ பயமா இருக்கு அப்படிங்கும்போது, என்னடா நீ எப்படி பயந்துட்டு இருக்கலாமா, எல்லாருக்கும் தைரியம் நீ தான் சொல்லணும், நீ எப்படி பயப்படலாமா அப்படிங்கும்போது, எங்க அம்மா இருபது வருஷம் எங்க கூட இல்லை, இப்பதான் அவங்க இருந்தாங்க, சொல்ல போனாக்க அவங்க சந்தோஷமா கூட இருந்தது இல்லை, இப்பதான் ரத்னாவோட கல்யாணத்தை பார்த்து அவங்க சந்தோஷமா இருக்கிற நேரத்துல இந்த மாதிரி நடந்து போச்சுது அப்படின்னு சண்முகம் வந்து ரொம்பவே கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப வந்து அவங்க தங்கச்சி எல்லாருமே அழுதுட்டு இருக்கும்போது பரணி சொல்றாங்க, சண்முகம் நீ சொல்றதை கேளு, நீ அழாத, நீ அழுறதை பார்த்துட்டு எல்லாருமே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க பாரு, நீ தான் தைரியமா இருக்கணும், அத்தைக்கு எதுவும் ஆயிராது, நீ வந்து பயப்படாத அப்படிங்கிறாங்க. ஆனாலும் வந்து அவங்க ஆப்ரேஷன் பண்றாங்க. சூடாமணி வந்து இறந்து போயிருந்தாங்க. இது கேட்டதுமே குடும்பத்துல உள்ள அவ்வளோருமே பதறி துடிக்கிறாங்க. சூடாமணி உனக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை வந்துருச்சு, இதுக்கு தான் நீ ஜெயில இருந்து இங்க வந்திய அப்படின்னு வைகுண்டம் வந்து அவர் ரொம்பவே கதறி அழுதுகிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு பரணியோட அம்மா வந்து ரொம்பவே கோவத்தோட ப சவுந்தரபாண்டியை பார்க்கறதுக்காக வராங்க. சவுந்தரபாண்டிங்க வீட்டுக்கு வந்ததுமே சவுந்தரபாண்டி வந்து சூடாமணிக்குள்ள நிலைமை வந்து என்னாச்சோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது அப்ப பரணியோட அம்மா சொல்றாங்க, ஒன்னால அவங்க ஒரு உயிர் போச்சுது, இப்போ உனக்கு சந்தோஷம் தானாயா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இதை கேட்டதுமே சவுந்தரபாண்டி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னது அங்க வந்து ஒரு உயிர் போயிடுச்சுதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா ஐயா போயிடுச்சுது, இப்ப நீயும் போயிட போற பார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட பரணியோட அம்மா வந்து சவுந்தரபாண்டியை அடிக்கிறதுக்காக வராங்க. அப்ப முத்துப்பாண்டி வந்து தடுக்கிறாங்க, அம்மா நீ பேசாம அமைதியா இருமா அப்படிங்கும்போது, பாத்தியா இவரால் இன்னைக்கு என்ன மாதிரிக்கு நடந்து போச்சுன்னு, சூடாமணி அவன் சந்தோஷமா ஒரு வாழ்க்கையை வாழவே இல்லையே, அவன் இப்பமாவது கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தாக்கி இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையை ஏற்படுத்திட்டாரு, இது எல்லாத்துக்கு காரணம் இவர் தான் அப்படின்னு சொல்லும் போது அப்ப சவுந்தரபாண்டி சொல்றாங்க, ஆமா நான் என்ன காரணம், எனக்கு ஒன்றும் அதை பத்தி தெரியாது அப்படிங்கும்போது, எனக்கு எல்லாமே தெரியும், நீ தானே இது எல்லாத்துக்கு காரணம், அந்த குடும்பம் சந்தோஷமா இருந்தாலே உனக்கு பிடிக்காது, ஏன் தான் இப்படி இருக்கிறீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்பவே கதறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து ரத்னா சொல்றாங்க, அம்மா இதுக்காகமா நீ ஜெயில இருந்து வந்த, அங்க இருக்கும்போது கூட நீ பேசாம இருந்திருப்ப போலுக்கு, இவ் கொஞ்ச நாள் எங்க கூட வந்துகிட்டு பாசத்தை காட்டிட்டு இப்படி பாதிலேயே போறதுக்கு அம்மா நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சண்முகம் வந்து கோவத்தோட அவங்க வந்து சவுந்தரபாண்டியை பாக்குறதுக்காக போறாங்க. அடுத்து இந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.